தேசிய தொலைநோக்கு திட்டத்தின் கீழ் நாட்டின் முதலாவது நதிகள் இணைப்பு திட்டமான கென்-பெட்வா நதிகளை இணைக்கும் திட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பேயியின் 100வது பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய பிரதேச மாநிலம் கஜுராஹோவில் உள்ள வளர்ச்சி திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். கென்-பெத்வா நதிகள் இணைப்பு திட்டம் என்பது யமுனையின் 2 கிளை நதிகளான கென் ஆற்றில் இருந்து பெட்வா நதிக்கு நீரை மாற்றும் திட்டமாகும். இந்த திட்டம் மத்திய பிரதேசத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் உள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கு நீர்ப்பாசன வசதியை வழங்குவதுடன் பிராந்திய மக்களுக்கு குடிநீர் வசதியையும் வழங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கென்-பெட்வா இணைப்பு கால்வாய் 221 கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கும். இதில் 2 கிலோமீட்டர் சுரங்கப்பாதையும் அடங்கும். 10.62 லட்சம் ஹெக்டேர்களுக்கு நீர்ப்பாசனம் அளிப்பதோடு சுமார் 62 லட்சம் மக்களுக்கு குடிநீர் வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் 103 மெகாவாட் நீர் மின்சாரத்தை உற்பத்தியோடு 27 மெகாவாட் சூரிய சக்தி மின் உற்பத்தியும் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் முக்கிய நதி பள்ளத்தாக்கு திட்டங்களின் வளர்ச்சியில் அம்பேத்கர் முக்கிய பங்கு வகித்ததாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் மோடி, பாபா சாஹேப் அம்பேத்கரின் தொலைநோக்கு பார்வையும் தொலைநோக்கு சிந்தனையும் இந்தியாவின் நீர் வளங்கள், நீர் மேலாண்மை மற்றும் அணை கட்டுதல் ஆகியவற்றை வலுப்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்துள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவின் முக்கிய நதி பள்ளத்தாக்கு திட்டங்களின் வளர்ச்சியில் அம்பேத்கர் முக்கிய பங்கு வகித்தார் என்றும் மத்திய நீர் ஆணையம் உருவானதற்கு பின்னால் அவரது முயற்சியும் உள்ளதாக தெரிவித்தார். இருப்பினும் காங்கிரஸ் கட்சி நாட்டின் வளர்ந்து வரும் நீர் சேமிப்பு தேவைகளுக்கு ஒருபோதும் செவிசாய்க்கவில்லை என்றும் பாபா சாஹேபின் முயற்சிகளுக்கு அவரை நீர் பாதுகாப்பாளராக அங்கீகரிக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.